Hi student, welcome to our channel. இப்போ நம்ம என்ன பார்க்க போகிறோம்னா கிராஃப் பார்க்க போகிறோம். கிராஃபில் வந்து பேரபோலா பார்க்க போகிறோம். பேரபோலாவில் மொத்தம் 3 Model இருக்குது. இப்போ நம்ம ஃபஸ்ட்டு Model பார்க்கலாம். ஓகேவா? வாங்க எடுத்துக்காட்டு கணக்கு போகலாம். எடுத்துக்காட்டு 3.52. Y is equal to 2x square என்ற வரைபடம் வரைந்து அதன் மூலம் 2x square minus x minus 6 equal to 0 என்ற சமன்பாட்டை தீர்க்க. இப்போ ரெண்டு ஈக்குவேஷன் கொடுத்துருக்காங்க. நம்ம ரெண்டு ஈக்குவேஷன் வச்சு நம்ம கிராஃப் வரைய போகிறோம். இப்போ ஃபஸ்ட்டு ஈக்குவேஷனை எடுத்துக்கோங்க. Y is equal to 2x square எடுத்துக்கோங்க. அதுக்கு மொதல் அட்டவணை வரைஞ்சிக்கலாம். ஓகேவா? xy போட்டுக்கோங்க. அட்டவணை xy மட்டும் போட்டுக்கோங்க. கீழே வந்து நம்ம தீர்வு காமிச்சிட்டு அதுக்கப்புறம் அட்டவணையை நிரப்பிக்கலாம். Y is equal to 2x ஸ்கொயர்ன்ற சமன்பாட்டை எடுத்துக்கோங்க. இந்த சமன்பாட்டை எடுத்துகிட்டு எக்ஸுக்கு வந்து -2 -1 0 1 2 பிரதிடணும். இப்போ 2 into -2 the whole ஸ்கொயர்னா அப்போ 2 -2 into -2 plus 4 ஆயிரும். அப்போ 2 into 4 என்ன ஆகும்? 8. இப்போ -1 பிரதிடுறோம். -1 ஸ்கொயர். அப்போ 2 into 1 equal to 2. அடுத்து 0 பிரதிடுறோம். 2 0 square 2 into 0 0. அடுத்து 1 பிரதிடுறோம். 2 into 1 square 2 into 1 2. அடுத்து 2 பிரதிடுறோம். 2 ஸ்கொயர் 2 into 2 square equal to 2 into 4 equal to 8. இதுக்கு நம்ம கிராஃப் வரைஞ்சிடலாமா? இதை வந்து நீங்கள் அட்டவணையில் ஃபில் பண்ணிக்கோங்க. -2 -1 0 1 2 போட்டுக்கோங்க. -2க்கு 8, -1க்கு 2, 0க்கு 0, 1க்கு 2, 2க்கு 8. அதை அட்டவணையில் போட்டுக்கோங்க. இதுக்கு நம்ம கிராஃப் வரைஞ்சிடலாமா? வாங்க நம்ம கிராஃப் வரையலாம். -2க்கு நேராக 8 மார்க் பண்ணிக்கோங்க. அடுத்து -1க்கு நேராக 2 மார்க் பண்ணிக்கோங்க. அடுத்து 0க்கு நேராக 0 மார்க் பண்ணிக்கோங்க. அடுத்து 1க்கு நேராக 2 மார்க் பண்ணிக்கோங்க. அடுத்து 2க்கு நேராக 8 மார்க் பண்ணிக்கோங்க. மார்க் பண்ணிட்டீங்களா? அடுத்து இதை அப்படியே அந்த பேரபோலாவை அப்படியே வரைஞ்சிருங்க. கையில் தான் வரையணும், ஸ்கேலில் வரையக்கூடாது. வரைஞ்சி இதை அப்படியே நீட்டி விட்டு ஆரோ மார்க் போட்டு விட்ருங்க. ஓகேவா? அடுத்து வாங்க நம்ம இங்கே சால்வ் பண்ணலாம். தீர்வு காணலாமா? இப்போ ரெண்டு சமன்பாடு கொடுத்துருக்காங்களா? ரெண்டு சமன்பாட்டையும் வந்து தீர்வு காண போகிறோம். Y is equal to 2x ஸ்கொயர்னு ஒரு சமன்பாடு இருக்குது. இன்னொரு சமன்பாடு என்ன இருக்குது? 2x square minus x minus 6 is equal to 0ன்னு இருக்கா? அதுதான் போடுறோம். 0 equal to 2x square minus x minus 6. நம்ம சமன்பாட்டை தீர்க்கிறப்ப எப்பயுமே வந்து அந்த சைனை மாற்றுவோமா? இங்கே மைனஸ், இங்கே மைனஸ் இருக்கனால ப்ளஸ், இங்கே மைனஸ் இருக்கனால ப்ளஸ். அப்போ இதுவும் இதுவும் அடிச்சிருவோம். அப்போ என்ன ஆன்சர் வருது? Y is equal to x plus 6ன்னு வருது. அதை அப்படியே எழுதியிருக்கோம்.
அடுத்து நம்ம இந்த y equal to x plus 6ன்னு இருக்கா, அதை வந்து நம்ம தீர்வு காண போகிறோம். அட்டவணை வரைஞ்சிக்கலாமா? அட்டவணையில் xy போட்டுக்கோங்க. அதே மாதிரி -2 -1 0 1 2 போட்டுக்கணும். Y equal to x plus 6 போட்டுக்கோங்க. ஈக்குவல் டு -2 -1 0 1 2 பிரதியிட போகிறோம். அப்போ -2 + 6 4, -1 + 6 5, 0 + 6 6, 1 + 6 7, 2 + 6 8. இதை வந்து அட்டவணையில் போட்டுருங்க. -2க்கு 4, -1க்கு 5, 0க்கு 6, 1க்கு 7, 2க்கு 8. இதை அட்டவணையில் அப்படியே எழுதிருங்க. எழுதி முடிச்சிட்டிங்களா? எழுதி முடிச்சுட்டு வாங்க கிராஃப் பார்க்கலாம். கிராஃபில் பாருங்கள், -2க்கு 4 மார்க் பண்ணியிருக்கோம். அடுத்து -1க்கு 5 மார்க் பண்ணியிருக்கோம். அடுத்து 0க்கு 6 மார்க் பண்ணியிருக்கோம். அடுத்து 1க்கு 7 மார்க் பண்ணியிருக்கோம். அடுத்து 2க்கு 8 மார்க் பண்ணியிருக்கோம். மார்க் பண்ணிவிட்டு இந்த 5 பாயிண்ட்டையும் மார்க் பண்ணிட்டோமா? மார்க் பண்ணிவிட்டு ஸ்கேலில் லைன் ட்ரா பண்ணிடுங்க. ட்ரா பண்ணி ஆரோ மார்க் போட்டுருங்க. போட்டிங்களா? அவ்வளோதான். அதுக்கப்புறம் என்னென்னா இந்த வளையம் வரையுது பாருங்கள், பேரபோலா. அதில் அந்த கோடு வருதுல்ல, அதுக்கு ரெண்டுக்குமே இணையிற இடத்துல நீங்கள் கீழே கூடி இந்த எக்ஸ் எக்ஸ் டேஷில் ஜாயின் பண்ணணும். அப்போ ஜாயின் பண்ணிங்கன்னா இந்த லைன் ஜாயின் பண்ணுறீங்களா? இப்போ இதில் வந்து -1.5 கிடைக்குது. இங்கே இந்த பாயிண்டில் ஜாயின் பண்ணிங்கன்னா என்ன கிடைக்குது? 2 கிடைக்குது. அதை தான் நம்ம சொல்கிறோம். சமன்பாட்டின் தீர்வு வந்து -1.5, 2 வருது. அதை தான் நம்ம சொல்கிறோம். இதை வந்து நம்ம என்ன சொல்கிறோன்னா, இருவேறு புள்ளிகளில் வெட்டினால் அது இருபடி சமன்பாட்டின் மூலங்கள் ஆகும். ஏன் அப்படி சொல்கிறோன்னா, நீங்களே கிராஃபில் பாருங்கள், இங்கேயும் வெட்டியிருக்கு, இங்கேயும் வெட்டியிருக்கு. அதனால இரு பக்கமும் வெட்டியிருக்கு. அதனால வந்து நம்ம இதை வந்து இருபடி சமன்பாட்டின் மூலங்கள்னு சொல்கிறோம். அவ்வளோதான்ப்பா, ஈஸி தானே, பார்த்துக்கோங்க. Thank you.